எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பரிது தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரர் என்று ஊது ஊது சங்கே. வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோலங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். செங்குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற Tamil எங்கள் மூச்சாம் முழங்கு சங்கே முழங்கு என்று எமது பாட்டன் பாரதிதாசன் பாடிய பாட்டிலிருந்து அந்த நூல் தொடங்குகிறது. இன்னைக்கு பார்க்குறோம். நான் கூட கேட்டேன், இந்த சென்னை வானூர்தி நிலையத்தில் ஏர்போர்ட் என்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்குது, அப்புறம் இந்தியில் எழுதியிருக்குது, அப்புறம் விமான நிலையம் என்று தமிழில் எழுதியிருக்குது. இது எதுக்கு இந்தியில் எழுதியிருக்குதுன்னா, இந்தி இந்தியில் எழுதியிருக்குன்னா இந் வட இந்தியாவிலிருந்து வருகிற பயணிகளுக்கு வசதியாக இந்த இந்தியில் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் டெல்லி மும்பைக்கு வரும்போது எங்களுக்கு வசதிக்காக ஏன் தமிழில் எழுதி இல்லை என்றால் அதுக்கு பதில் இல்லை. அதான் இங்கிலீஷில் இருக்குதே, அதான் இங்கேயும் இங்கிலீஷில் இருக்குதே, அப்புறம் இந்தியில் எழுதி வச்சிருக்க? இல்லை, இந்தியாவின் தேசிய மொழி இந்திங்கிற. இந்தியா ஒரு தேசியமே இல்லைங்கிற, அப்புறம் ஒரு தேசிய மொழியை வச்சிருக்க நீ எப்படி பாருங்க. அப்போ ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த பெருமதிப்பிற்குரிய ஐயா தயானந்த சரஸ்வதி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. இந்தி இந்துத்துவத்தின் அடையாளம் என்கிறார்கள். அது எப்படி இருக்கு பாருங்க. அது இந்து மதத்தினுடைய குறியீடு இந்தி. அதே அப்படி அப்போ கட்டாயமாக இந்தி எல்லோரும் கற்கணும் என்று சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒருபடி மேலே போய் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த ராமராஜ்யத்தை நாம் நிறுவுவதற்கும் வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாப்பதற்கும் இந்தியை கட்டாயமாக்கணும் என்று சொல்றார். ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற முழக்கத்தை அந்த தயானந்த சரஸ்வதி அவர்கள் வைக்கிறாங்க. இது என்ன சிக்கல்னா, இந்தியா என்பது பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களின் சிறைக்கூடாரமாக இருக்கு. மாமேதை மார்க்ஸ் அவர்கள் சொன்னது போல இந்தியாவின் அரசியல் ஒற்றுமை என்பதும் தேசிய ஒருமைப்பாடு என்பதும் வெள்ளைக்காரன் கத்திமுனையில் உருவாக்கப்பட்ட ஒன்று.
அப்படி பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களின் எல்லா மொழியையும் அழித்துவிட்டு இந்தியவே இந்திய தேசிய மொழியாக்கி இந்தியா முழுமைக்கும் ஒரே தேசம் என்று காட்ட அது முயற்சிக்கிற ஒரு பெரும்போக்கு. இதை செய்கிறது யாரு? யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த உயிருக்கு நேருங்கிற இந்த வரலாற்று ஆவணம், இந்த மொழிப்போர் ஆவணம் அவசியப்படுது? நாளை எனது தாய்மொழி செத்து விடுமானால் நான் இன்றே செத்து விடுவேன் என்றான் அவாமொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து. அவன் நாளை செத்து விடுமானால் நான் செத்து போவேன் என்றுதான் சொன்னான். ஆனால் எனது தாய்மொழி செத்து விடுமோ என்ற அச்சத்தில் செத்துப்போன போராளிகள் இந்த நிலத்தில் எத்தனையோ பேர். பயன் என்ன? ஒண்ணுமில்லை. மொழி செத்துவிடக்கூடாது என்று போராடியவர்களும் செத்து போனார்கள். எனது மொழியும் செத்தே போனது. எவன் இந்தியை திணித்தானோ, எவனை எதிர்த்து நாம் போராடி வீழ்த்தினோமோ வென்றோமோ, எந்த இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த நிலத்திலே தமிழர்கள் மாணவர்கள் எழுப்பி அந்த புரட்சியிலே ஆட்சியை கைப்பற்றினமோ, நாம் எவன் திணித்தானோ அவனோடு அரசியல் லாபங்களுக்காக தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி வைத்த உடனேயே அவன் எந்த எதிர்ப்புமின்றி இந்தியை திணித்து விட்டான். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இந்தி, மறுக்க முடியுமா? தேசிய நெடுஞ்சாலை முழுக்க இந்தி, எல்லா பொது நிறுவனங்கள் எல்லா இடத்திலும் இந்தி. இதே மதுரையிலே எங்க ஐயாவுக்கு நினைவூட்ட விரும்புகிற மதுரையிலே தொடர்வண்டி நிலையத்தில் அந்த பயணச்சீட்டு பதிவு செய்கிற இடத்தில் இந்தியிலும் இங்கிலீஷிலும் தான் எழுதியிருக்கு, தமிழ்ல இல்லை. அப்படின்னா வானூர்தியில சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு பறந்து வர்ற வானூர்தியில Tamil அறிவிப்பு செய்யறான். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து மதுரைக்கு, சென்னையிலிருந்து மதுரைக்கு, சென்னையிலிருந்து கோவைக்கு பறந்து ஒரு வானூர்தியில மராட்டியில் சொல்லப்படும், பஞ்சாபில் சொல்லப்படும், இந்தியில் சொல்லப்படும், இங்கிலீஷில் சொல்லப்படும், Tamil நகிங்கிறான். அப்படின்னா இங்க இருந்து மும்பைக்கு பறந்தால் கூட பரவாயில்ல, இங்கிருந்து மலேசியா சிங்கப்பூர்னா பிரச்சனை இல்லை. சென்னையிலிருந்து தமிழ்நாட்டின் தலைநகரிலிருந்து சங்கம் வளர்த்து Tamil வளர்த்த மதுரைக்கு பறக்கிற விமானம் Tamil அறிவிப்பு செய்யாதா? முடிஞ்சு போச்சு. இந்தி படிச்சா வேலை கிடைக்கும். ராஜாஜி அவர்கள் சொல்றாங்களே மூதறிஞரே, இந்தியை கட்டாயமாக்கணும், இந்தி எல்லாரும் படிச்சுக்கணும். ஏன்னா தமிழெல்லாம் வெளி வடமாநிலத்தில் வார்த்தகம் செய்ய வர்த்தகம் செய்யும் போது அரசியல் தொடர்புக்கு வியாபார தொடர்புக்கு அவனுக்கு இந்தி தேவைன்னு. இப்போ இங்கே வந்து இந்திக்காரெல்லாம் வேலை செய்கிறானா? என்ன இந்தி படிச்சுட்டு இங்கே வந்து வேலை செய்கிறானா? இங்கே வந்து என்ன பண்ணுறான்? அங்கே படிச்சுட்டு இங்கே வந்து வர்த்தகம் செய்கிறான், அங்கேயே வேலை செய்ய வேண்டியதானே? இந்திய ப தாய்மொழியாக கொண்டுட்டு இந்திய படித்தவங்களாம் இங்கே வந்து சோன் பப்படும் சொற்று விற்றுக்கிட்டு இருக்கிறான். சோன் பப்படியும் சொற்று விற்கிறவன் இந்தி பேசிட்டு தான் விற்கிறேன்.
எங்கள் வீட்டு வாசலில் வாயில் காவலனா இருக்கிறான் கூர்க்கா. எல்லா விடுதிகளையும் தேநீர் கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேபாளியும் ஹிந்தி படித்தவன் எல்லாம் போய் பாருங்க, தள்ளு வண்டி கடையில் வேலை செய்கிறான். அப்புறம் ஹிந்தி படித்தவன்னா மொழி அறிவல்ல, ஒரு பண்பாட்டின் அடையாளம். மொழி நமது முகம், மொழி நமது முகவரி, மொழி நமது அடையாளம். ஒரு முகவரி இல்லாதவன் தான் எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்பதை தெரியாமல் அடைய முடியாமல் எப்படி அல்லாடுவானோ, தட்டுக்கட்டு தவிப்பானோ, அப்படி மொழியை இழந்த ஒரு இனம் அலையும் உலக வரலாற்றில். இதுதான் இந்த மண்ணிலே நம் எல்லோரையும் போல எலும்பும் நரம்பும் ரத்தமும் சதையும் உள்ள சக மனிதனாக இருக்கிற நரிக்குறவனை ஏன் இந்த தேசம் அங்கீகரிக்கல? ஏன்னா அவனுக்கு மொழி இல்லை, அதனால நாடோடி யாத்துறான். அதே நிலைக்கு எனது என்ன இனம் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்குது. நம்ம பார்க்கிறோம். சொந்த மொழி மறந்துட்டோம். என்றைக்கு நம் தாய்மொழியை விட்டு புறமொழி படிக்க தொடங்கினோமோ அன்றைக்கு நாம் அடிமையானோம் என்கிறான் வியட்நாம் விடுதலைக்கு போராடி புரட்சி செய்த ஹோசிமின். அதைத்தான் நாம் இன்னைக்கு செய்கிறோம். Tamil பயிற்று மொழியா இருந்தது, ஆங்கிலம் பாடமொழியாக இருந்தது, சிக்கல் இல்லை. ஆங்கிலம் பயிற்று மொழியானது, Tamil பாடமொழியானது, சிக்கல் ஆரம்பிச்சது. பிறகு அதே Tamil விருப்ப மொழியானது. எந்த Tamil விரும்பல, முடிஞ்சிருச்சு. எந்த தமிழனும் விரும்பல. மதிப்பெண்களுக்காக பிரெஞ்சு படிக்கிறான், மதிப்பெண்களுக்காக ஹிந்தி படிக்கிறான். ஏன்னா ஓரளவுக்கு எழுதுனா கூட நூறுக்கு நூறு போடுறான். தமிழில் நூற்றுக்கு நூறு எந்த மாணவன் வாங்க முடியறதில்லை. நம்ம Tamil அறிஞர்களுக்கு இருக்கிற, Tamil ஆசிரியர்களுக்கு இருக்கிற பெருந்தன்மை. அதனால பயப்படுறான், நூற்றுக்கு நூறு வாங்க முடியாது. இந்த Tamil ஆசிரியர்கள் கஞ்சமாக எண்பது, அதிகபட்சமாக தொண்ணூறு வாங்கிட்டாவே பெரிய விஷயம். பிரெஞ்சுன்னா ஓரளவுக்கு சுமாராக எழுதுனா கூட நூற்றுக்கு நூறை போட்டு விட்டுறான். ஏன்னா பிறமொழி தானே. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. மாநகராட்சி பள்ளியில் மட்டும்தான் இதை நமது பிள்ளைகள் கொஞ்சம் Tamil படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல அடக்கம் பண்ணி சாவுப்பட்டியில் வச்சு கடைசி அணியும் அடித்து மூடியாச்சு. நீ வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டின் பள்ளிகளெல்லாம் என்ன, don't talk in Tamil அப்படின்னு எழுதியிருக்குது. உண்மையிலே எழுதியிருக்குது. ஒரு உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. ஒரு துணிக்கடைக்கு விளம்பரம், ஒரு துணிக்கடைக்கு விளம்பரம் வச்சுருக்கான். Tamil திரைப்படத்தில் நடிகர் நடிகைகள் பேசுகிற தமிழை விட விலை குறைவு என்று எழுதியிருக்கேன். அப்படின்னா இது வந்து எப்படி எந்த நிலைக்கு நம்ம போய் நிற்கிறோம் பாருங்க. அப்போ தாய்மொழியை மறந்துட்டோம், விட்டுட்டோம். மொழி அறிவு, ஆங்கிலம் வந்து ஒரு அறிவு என்று நினைக்கிறோம். அப்போ அமெரிக்காவில் பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட அழகாக ஆங்கிலம் பேசுகிறான்ல, அப்போ அறிவாவே அவனுக்கு அறிவா? பிரிட்டனில் பிச்சைக்காரன் இங்கிலீஷில் பிச்சை எடுக்கிறான், அவன் பெரிய அறிவாளியா? அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
நாங்க தமிழ்ல படிங்க, தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல எழுதுங்கன்னா மொழி வெறி. அப்ப பிரான்ஸ்ல போய் பிரெஞ்சு பேசினா தான்டா வேலை கொடுக்குறான். இவன் மொழி வெறியன், இனவெறியன் என்று அங்க வேலை பார்க்காம வந்தா எத்தனை பேர் இங்க இருக்கான்? அமெரிக்காவில் ஆங்கிலம் படிச்சுட்டு வான்றானே, ஆங்கிலம் படிச்சா தான் வேலை தருவேன்றானே, அவன் மொழி வெறி இல்லையா? அவன் இனவெறி இல்லையா? இந்திய படிச்சா தான் வட இந்தியாவில பொழைக்க முடியும் சொல்றது, அப்ப மொழி வெறி இல்லையா? இந்தி வெறி இல்லையா? அப்ப என்ன நிலையை உருவாக்க வேண்டியது இருக்குது? ஆங்கிலம் படித்தால் அமெரிக்காவில் வேலை, ஆங்கிலம் படித்தால் இங்கிலாந்தில் வேலை, இந்தி படித்தால் வட இந்தியாவில் வேலை, Tamil படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை என்ற நிலையை உருவாக்க வேண்டியது இருக்குது. அப்ப தமிழன் காசு வேணும், Tamil வேணாமா? அப்ப எப்படி இருக்குது? எங்க இருக்கு Tamil? முடிஞ்சு போச்சு. ஒரு தலைமுறை இல்லை, இரண்டு தலைமுறைகள் Tamil படிக்காமல் வந்து உருவாகிட்டார்கள். Tamil படிப்பது, எழுதுவது, பேசுவது இழிவு என்ற மனநிலைக்கு நமது மக்கள் வந்துட்டாங்க. Tamil படித்தால் சோறு போடுமா? Tamil படித்தால் வேலை கிடைக்குமா? இதுவா ஒரு கேள்வி. அப்போ நாய் நரி பன்னி எல்லாம் ஆங்கிலம் படித்தா சோறு தின்னுக்கிட்டு இருக்குது, அதுக்கெல்லாம் சோறு கிடைக்கல. அப்போ மொழியை எப்படி பார்க்கிறார்கள்? தந்தை பெரியார் அவர்கள் மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் என்கிறார்கள். அதேதான் நமது பாட்டன் பாவேந்தன் பாரதிதாசனும் பாடுகிறான், Tamil எங்கள் உயிருக்கு நேர் என்று. நாங்கள் Tamil பாதுகாப்பு இயக்கம் வச்சு போராடினோம். அப்போ அது யாரும் கேட்கல. சீமான் வந்து திரைப்படத்துக்குள்ள இருந்துக்கிட்டு திரைப்படத்துக்கு தமிழில் பேர் வைக்கணும், கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்தே கல்லறிகிறான்ட்டு என்னை கேள்வி பண்ணாங்க. அப்புறம் தலைவர் kalaigner அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு என்று சொல்லிட்டாங்க. என்னை திட்டிய எல்லா தயாரிப்பாளரும் என்கிட்ட எடுத்து, சீமான் இது Tamil தானே சீமான், இதுக்கு வரி விலக்கு கிடைக்கும்ல என்று ஒவ்வொரு தலைப்பையும் என்கிட்ட கேட்டு வச்சாங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு, கையூட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு தமிழில் தலைப்பு வேண்டிட்டு. இப்படியா? அங்கே இனப்பற்று எங்கே இருக்குது, மொழிப்பற்று எங்கே இருக்குது, பணப்பற்று தான் இருக்குது. அப்போ இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டி இருக்கிறது. எப்படி மாற்றுவது? எப்படி மாற்றுவது? ஆபாசம் என்பது வன்முறை என்பது என் அன்பு மக்களே, பெண்களின் மார்பகம் தொடையிடையே காட்டுவது மட்டும் ஆபாசம் அல்ல. வன்முறை என்பது சக மனிதனை வெட்டி சாய்த்து இரத்த சகதியிலே துடிக்க துடிக்க சாகடிப்பது வன்முறை. அது மட்டும் வன்முறை அல்ல. ஒரு தேசிய இனத்தின் உயிராக, முகமாக, முகவரியாக, அடையாளமாக இருக்கிற தமிழோடு பிறமொழி கலந்து அதை சிதைப்பது மிக கொடிய ஆபாசம், மிக கொடிய வன்முறை என்று அதை தடுப்பது. ஓரம்போ ஓரம்போ பாட்டு ஆபாசம், வெத்தலை வெத்தலையோ என்கிற பாட்டு ஆபாசம். அந்த பாட்டுகளுக்கு தடை போட்டது போல ஆங் தமிழோடு ஆங்கிலம் கலந்து வருகிற பாடல்களை ஆபாசம், வன்முறை என்று என்றைக்கு இந்த நிலத்தில் தடை செய்கிறோமோ அன்றைக்கு தூய தமிழில் பாடல்கள் வரத் தொடங்கும்.
நடிகர்கள் உரையாடலை ஒழுங்காக பேசணும்ல. ஏண்டா மச்சான் டென்ஷனாக இருக்க, ஓவராக ஃபீல் பண்ணுற, எல்லாம் கரெக்ட் ஆயிரும்டா. இதில் எத்தனை Tamil வார்த்தை இருக்குது? எத்தனை Tamil வார்த்தை இருக்குது? இப்படி தானே உரையாடல் வருது. அப்போ இதை மாற்றுவதற்கு ஒரு மாபெரும் புரட்சி, மூன்றாவது மொழி போர் இந்த நிலத்திலே தொடங்கப்பட வேண்டியது இருக்குது. அதை வென்றால்தான் ஏற்கனவே களத்தில் நின்று மாண்டவனுக்கு மரியாதை செய்வதாக இருக்கும். அவனும் செத்தான், என் மொழியும் செத்ததென்றால் செத்தவன் பைத்தியக்காரன் என்று ஆகிவிடும். அவன் பைத்தியக்கார பையன் போய் தேவையில்லாம செத்து போயிட்டான் அப்படின்னு அப்படித்தானே வரும். அதே தான் நம்ம சொல்லுகிற போது எல்லாருக்கும் என்னென்னா, ஆங்கிலத்திற்கு எதிரியாக இருக்கிறார்கள். ஆங்கிலத்துக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, ஆங்கிலம் படிப்பதற்கு எதிரிகள் அல்ல, ஆங்கிலம் படிக்கக்கூடாது என்று நாம் சொல்லல, ஆங்கிலத்திலே படிக்க வேண்டாம் என்றுதான் சொல்றோம். என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வேளாண்மையை எதுக்கு ஆங்கிலத்தில் படிக்கணும்? எதுக்கு ஆங்கிலத்தில் படிக்கணும்? ஆனால் அதில் என்ன பயன் இருக்குது? இன்னைக்கு கண்ணுக்கு முன்னே நமது மொழி அழிந்து சிதைந்து செத்து போச்சு. அதை செய்தது நாமே தான், நாமே தான். என்கிட்ட கேட்குறான் த சீமான், பேசி பேசி இப்படி பழகிருச்சே பழகிருச்சே என்ன செய்யறது, இது எப்படி மாற்றுறது அப்படின்னு. அப்போ நான் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், நாக்கை திருத்த முடியாத தமிழன் நாட்டை எப்படி திருத்த முடியும்? முதல்ல உன்னால் ஒரு நாக்கையே திருத்த முடியல, எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் இந்த சமூகத்தை எப்படி மாற்றுவது? சாத்தியம் இல்லை.